இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கதைகளின் கதை சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம நிறைய அப்லோட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து லாஸ்ட் வீடியோ. ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து பன்னெண்டு கட்டுரைகள் நிறைந்த புத்தகம் இது. சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. பன்னெண்டு வரலாற்று கட்டுரைகளுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு எட்டு ஒம்பது நம்ம எதெல்லாம் வந்து நம்மளால எக்ஸ்பிளைன் ஓரளவு பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து டாக்குமெண்ட் நம்ம பண்ணிட்டோம். இந்த ஒரு பகுதி வந்து லாஸ்ட் பகுதி மோசடி புத்தகம்னு சொல்லிட்டு இந்த ஒரு புத்தகம், நான் எந்த புத்தகத்தை மோசடி புத்தகம்னு சொல்ல, இந்த ஒரு புத்தகத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் பேர் வந்து மோசடி புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன வரலாறுகள் இருந்துச்சுன்னு சொல்லி சின்னதாக ஒன்று சொல்லணும்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரலாறு வரலாறே வந்து வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வந்து தமிழர்கள் அந்த பிரிட்டிஷ் பீரியடில் வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தினாங்க, அந்த அந்த பிரிட்டிஷ் பீரியடுக்கு வந்து ஆப்போசிட் அந்த பாளையக்காரர்கள்னு சொல்கிற அந்த மருது பாண்டியராக இருக்கட்டும், இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பாளையக்காரர்கள்னு சொல்லிட்டு சில பகுதி மக்களை சேர்த்து சொல்லுவாங்க. இவங்க எல்லாமே வந்து வளரின்ற ஆயுதத்தை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தினாங்க, அது பிரிட்டிஷ்காரங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து பயம்படுத்துச்சு அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து வரலாறாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து தடை, அந்த ஆயுதம் தடை சட்டம் போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதாயிரம் வளரியை வந்து இவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி வந்து பார்த்தவங்கெல்லாம் வந்து கைது பண்ணாங்க. அந்த இதை வச்சுக்கிட்டு அலையிறவங்கெல்லாம், சுற்றிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் அந்த வளரி அப்படின்ற ஒரு ஆயுதம் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட அடக்குமுறை போட்டு மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணுறாங்க. அந்த வளரின்ற ஒரு ஆயுதம் வந்து பிரிட்டிஷ்காரங்களை அவ்வளோ பயம்படுத்துச்சு. அந்த ஒரு வரலாறுமே இதில் மொதல் பார்த்தோம். அப்புறம் இரண்டாம் சரபோஜி மன்னர் ஒரு ஒன்றரை வருஷம் இங்கேருந்து நடைபயணமாக ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து சார்ந்த ட்ரெயின் போக்குவரத்துலாம் இல்லாமல் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நடந்தே வந்து காசி ராமேஸ்வரம் போனார் அந்த பாவத்தை கழிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து மராத்திய மொழியில வந்து இருந்துச்சு ஒரு அரண்மனையில். அதை வந்து தமிழில் பண்ணாங்க, தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வந்து கிடச்சிச்சு நமக்கு சரபோஜி மன்னர் பற்றி. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரோட வந்து அவர் ஒன்றரை ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் போயிட்டு வரதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. காசி ராமேஸ்வரம் போயிட்டு வரதுக்கு மூவாயிரம் பேர் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. போகிறப்ப வந்து எங்கே ஒரு சத்திரம், எங்கே எங்கே சத்திரம் இருக்குது, எங்கே சாப்பாடு ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பிளான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தங்கி தங்கியாக போயிருக்காங்க. பல்லக்கில் எல்லாம் வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க அவங்கள. போகிறப்ப வந்து அவர் கூடவே வந்து ஒரு டாக்டரையுமே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவருக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா சம்பளம், ஒரு பிரிட்டிஷ் டாக்டர். அவருக்கு கீழே இந்திய மருத்துவர் ஒருவர், அவருக்கு வந்து இருபது ரூபா சம்பளம். ஸோ இங்கிலீஷ் மருத்துவருக்கு வந்து அந்த பிரிட்டிஷ் மருத்துவருக்கு வந்து எழுநூறுபா மாத சம்பளம், இந்திய மருத்துவர் அவருக்கு துணை மருத்துவராக போனவருக்கு வந்து இருபது ரூபா சம்பளம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது மாதிரி அவருக்கு கூட போன மூவாயிரம் பேர்த்தோட ஃபேமிலிக்கிட்டே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாச்சும் ஒன்றுனா நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி மன்னர் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதேமாதிரி வந்து அந்த அரசவையில் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, நான் கூட்டிகிட்டு போகிற மூவாயிரம் பேரும் அந்த குடும்பங்கள்லேருந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணுங்க, அவங்க மேலே யாராச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க, ஆனால் அவங்க வந்து யாரு மேலேயாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை நீங்கள் எடுத்து தீர்வு காணுங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி அரசவையிட சொல்லிட்டு தான் வந்து அந்த மூவாயிரம் பேர் கூட உள்ளவங்களை கூட்டிகிட்டு போயிருக்காரு. அது வந்து குதிரை ஓட்டுறவங்க, யானை ஓட்டுறவங்க, பணியாட்கள், அந்த பாதுகாப்பு எல்லாமே சேர்த்து மூவாயிரம் பேர். இந்த ஒரு வரலாறுமே இந்த புத்தகத்தில் பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு ஒரு வரலாறு நிறைந்த புத்தகம் தான் வந்து இந்த புத்தகம். இப்போ பார்க்க போகிறது வந்து மோசடி புத்தகம் அப்படின்ற ஒரு டாபிக்கு. மோசடி அப்படின்றது வந்து தமிழ் சொல்ல அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து ரெண்டு சொல்லுவாங்களாம். ஒன்று ஆம்னு சொல்லுவாங்களா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு ரெண்டு பேர் கருத்துக்கள் இருக்குது. ஆனால் மோசடின்றது என்னென்னா வந்து ஏமாத்துறது அப்படிம்பாங்களாம். அந்த தமிழ் அகராதியெல்லாம் வந்து மோசடி அப்படின்னா வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து யாரெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பா தன்னோட சுயலாபத்துக்காக சட்டத்துக்கு புறம்பா யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்க பேர் தான் வந்து மோசடிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இப்போ அது எப்படி ஆயிடுச்சுன்னா தன்னோட சுயலாபத்துக்காக சட்டப்படி யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்க தான் வந்து மோசக்காரர்கள். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வந்து நம்ம வந்து நிற்கிறோம். அந்த அளவுக்கு இங்கே இப்போ எல்லாமே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இன்னொன்று இந்த மோடி மஸ்தான் வேலை, அதுலேருந்து கூட மோடி அந்த சாரி மோடி மஸ்தான் வேலை அப்படின்றதுல இருந்து அந்த மோசடி அப்படின்ற ஒரு வார்த்தை கூட வந்திருக்கலாம் அப்படின்றத இங்கே பதிவு பண்ணுறாங்க. இப்போ நம்ம அந்த சதுரங்க வேட்டை படம் கூட பார்த்துருப்போம். அதில் எப்படி எப்படிலாம் ஏமாத்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து புக் எழுதியிருக்காராம். நூறு ஆண்டுகளுக்கு மூலியமா இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க, நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒருத்தர் வந்து புக் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன புத்தகம்னா வந்து மதிமோச விளக்கம் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எழுதியிருக்காராம். அவர் பேர் ராஜகோபால பூபதி. இவரே இவரே வந்து எழுதி இவரே வந்து வெளியிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து நூத்தி இருபத்தோரு மோசடிகள் பத்தி அந்த புத்தகத்துல வந்து எழுதியிருக்காரு. ஸோ நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து அப்போ உள்ள மோசடிகள்லாம் வந்து ஆராய்ஞ்சு அவரோட சொந்த செலவில் வந்து நூற்றி இருபத்தோரு மோசடிகளை வந்து புத்தகம் எழுதியிருக்காரு. அதோட மொதல் பதிப்பு வந்து நல்லாவே விற்று தீர்ந்திருக்கு. ரெண்டாவது பதிப்புமே நல்லா விற்றுருக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு கிளைமேக்ஸ், அதில் உள்ள ஒரு மோசடிகள் வந்து முக்கியமான மோசடிகள்லாம் எடுத்து இங்கே போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புத்தகத்தை பார்த்தே வந்து அந்த புத்தகத்தில் உள்ள இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்து ரெண்டு மூணு பேர் புத்தகம் எழுதி அதில் உள்ள கதைகளாகவும் சிறுகதைகளாகவும் சும்மா அதில் உள்ளதை எடுத்து போட்டாங்களாம். இவர் எழுதின புத்தகமே வந்து மோசடி புத்தகம். ஆனால் அந்த புத்தகத்தை வச்சுமே வந்து சில பேர் மோசடியாக அந்த புத்தகத்துலேருந்து எடுத்து இவங்களா ஒரு கதை கட்டுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு புத்தகம் தான் வந்து அந்த காலகட்டத்தில் வந்துச்சு அப்படின்றதையுமே வந்து இங்கே சொல்லியிருக்காரு. அது எங்க அது எதில் சொல்லியிருப்பாருன்னா, முதல் பதிப்பு ஃபுல்லாக வித்துருச்சு, ரெண்டாவது பதிப்பு ஃபுல்லாக வித்துருச்சு, மூணாவது பதிப்பு விற்க போகிறப்ப அதில் வந்து இந்த இந்த இதையுமே வந்து எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பாராம். இப்போ நான் போட்ட இந்த புத்தகத்திலே வந்து நிறைய பேர் இதை வச்சு மோசடி பண்ணியிருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ சுவாரஸ்யமாக தான் இந்த ஒரு பகுதி வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து சில விஷயத்தை நான் படிச்சிடறேன், சில விஷயத்தை வந்து நான் கதையாகவே எனக்கு தெரிஞ்சதை வந்து சொல்கிறேன். இந்த இதில் நான் படித்த வரையும். மோசடி புத்தகம். மோசடி என்பது தமிழ் சொல்லா ஆம் என்றும் இல்லை என்றும் இருவேறு கருத்துக்கள் உள்ளன. ஆனால் தமிழகத்துக்கு எல்லா வகையிலும் எல்லா துறைகளிலும் மிக பொருத்தமாக தன்னை இணைத்துக் கொள்கிற சொல் இது என்பதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடமில்லை. மோடி மஸ்தான் வேலை என்ற சொல் மோடி மஸ்தான் வேலை என்கிற சொல்லில் இருக்கும் மோடி என்பது மோடி மஸ்தான் வேலை என்ற சொல்லில் இருக்கும் மோடி என்பதிலிருந்துதான் மோசடி என்ற சொல் வந்திருக்கக்கூடும் என்று சிலர் கருதுகின்றனர். இன்றைய அரசியலை எடுத்துக்காட்டாக கொண்டால் இதற்கான பொருத்தப்பாடு விலக்கிச் சொல்லாமல் இருப்பதை பார்க்க முடியும். ஏமானவில் ஏமாற்று என்னும் பொருளில் பயன்படுத்தப்படும் மோசடி என்னும் சொல்லுக்கான விளக்கங்களாக அகராதிகள் என்ன சொல்கின்றன என்று பார்த்தால், சுயலாபத்துக்காக செய்யும் சட்டத்துக்கு புறம்பான ஏமாற்றுச் செயல் என வரையறுக்கப்படுகின்றன. கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி இதற்கு பின்வரும் மூன்று மேற்கோள்களை காட்டுகிறது. சீட்டு நிறுவனம் நடத்தி பல லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்தவர் கைது. நிறுவன கணக்குகளை தணிக்கை செய்தபோது பல மோசடிகள் வெளியாகியுள்ளன. நரம்பு தளர்ச்சியை நீக்கும் என்று செய்யப்படும் பல விளம்பரங்கள் மோசடியானவை.
அகராதிகள். இப்போ மோசடி வந்து எத்தனை வகைப்படும், அது வந்து என்னென்ன, அதை பற்றி ஏதாச்சும் கதைகள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால், நூறு வருஷத்துக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து புத்தகம் எழுதியிருக்காரு அப்படின்றாங்க. அந்த நூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழில் ஒரு புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தின் பெயர் மதிமோச விளக்கம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து ராஜகோபால பூபதி அப்படின்றவர் வந்து நூற்றி இருபத்தாறு நூற்றி இருபத்தோரு மோசடிகளை பற்றி வந்து இந்த ஒரு புத்தகமே வந்து எழுதியிருக்காராம். அவர் எழுதினதுல வந்து சில முக்கியமான மோசடிகளை வந்து எடுத்து இந்த இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த மோசடிகள்லாம் வந்து எதை பற்றி இருக்கும் அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. ஜோசியர் கட்டுப்பிடி ஜோசியர் கட்டுப்பிடித்து பார்த்தல், தென்னாட்டார் குறி சொல்லுதல், சன்னியாசிகள், நாட்டாக்கார், பொன்துண்டு மோசம், அங்காளம்மன் பிச்சை, கோயில் குளம் கோயில் குளம் யாசகம், பிராமணர்கள் யாசகம், புதையல் எடுத்தல், களிப்பெடுத்தல், சபகால சுபகால திருட்டு, அசுபால திருட்டு, பேயோட்டல், கஸ்தூரி மோசம், அரிசி திருட்டு, கோழி திருட்டு, புஷ்பம் வைத்து கேட்டல் என நூற்றி இருபத்தோரு வகை மோசடிகளை பட்டியலிட்டு அவை நடக்கும் விதங்களை சற்றே கதை வடிவில் எழுதியுள்ளார். அவற்றிலிருந்து சில எடுத்துக்காட்டுகள்னு சொல்லிட்டு இவ்வளோ இதை பற்றி நூற்றி இருபத்தோரு மோசடிகள் பற்றி நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து புத்தகம் எழுதியிருக்காராம். அர்ச்சனை திருவிளக்கு தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே வந்து இந்த புத்தகத்தில் உள்ள படங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அவ்வளோ அருமையாக வந்து வரைஞ்சிருப்பாங்க. அந்த பேரை நான் மறந்துட்டேன், அதை நான் வந்து பார்த்தே சொல்லிடுறேன். கோ ராமமூர்த்தி அவர்கள் தான் இந்த ஓவிய ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்கவர். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன வந்து அர்ச்சனை திருவிளக்கு தர்மம். சில அர்ச்சகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை விளக்கு ஏற்றி ஆகணும், அது வந்து நம்ம அணையாமல் பார்த்துக்கணும், அதை வந்து நான் அணையாமல் நான் வந்து ஒரு ஒரு வாட்டியுமே நாங்கள் கோயிலில் வந்து உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை விளக்கு ஏற்றி நான் பாதுகாத்துட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு மாதமே வந்து எல்லா குடும்பத்திட்டையும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவாங்களாம். அங்கே போய் பார்த்தா அந்த விளக்கே வச்சிருக்க மாட்டாங்களா, அதெல்லாம் வந்து சும்மா ஒன்று ரெண்டு இருக்குமா, அது வேற யாருக்காச்சும் இருக்குமா. அந்த மாதிரி சொல்லி சில அர்ச்சகர்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து சில அமௌண்ட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி உங்கள் பேரில் விளக்கேற்றி வைக்கிறேன், அது உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய அர்ச்சகர்கள் வந்து ஏமாத்துனாங்க அப்படின்றத இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மை என்னன்னு தெரில, என்னோட கருத்து இல்லை இது, இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நரிக்கொம்பு மோசடி அப்படின்னு சொல்லி இந்த குடுகுடுப்புக்காரன் வருவாங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்களா வந்து நாங்கள் வந்து நரிக்கொம்பு விற்கிறோம், அந்த நரிக்கொம்பு வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கொம்புலேருந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து நிறையா நல்லதுகள்லாம் வந்து நடக்கும். அந்த கொம்பை நீங்கள் வந்து எப்போ வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கொம்புலேருந்து வர ஒரு நல்ல சக்தி வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பாதுகாக்கும், உங்களுக்கு வந்து பணமாக கொட்டும், உங்களுக்கு யார் யாரெல்லாம் வந்து வெனை வச்சுருக்காங்களோ அந்த வெனை வந்து அவங்களுக்கே போயிடும், அப்போ நீங்கள் நிறைய பணக்கார ஆவீங்கன்னு சொல்லி அந்த நரிக்கொம்பு வச்சுருக்கேன்னு சொல்லி ஒரு இதை குறும்புமாக எடுத்துகிட்டு வந்து எல்லா வீட்லேயும் வந்து விற்க விற்பாங்களாம். அதுக்கு வீட்டுக்கு அவங்க வீட்டுக்காரங்க கேட்பாங்களாம், அப்போ நரிக்கொம்பு நீ தானே வச்சிருக்கேன், எங்கள்கிட்ட கொடுத்தா நாங்கள் பணக்காரன் ஆயிரும்னு சொல்லிட்டு இல்லை, அப்படியே நீ பணக்காரன் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். பரவாயில்ல, அந்த அப்பயே வந்து ரொம்ப பகுத்தறிவாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி கேட்குறப்ப வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள்லாம் வந்து காட்டு விலங்குகளை அழிச்சு காட்டு விலங்குகள் அழிச்சு நான் நரிக்கொம்பு எடுக்கிறனால அந்த நரிக்கொம்பு அந்த அந்த சாபம் வந்து எங்களுக்கு உண்டாயிருச்சு, அதனால் நாங்கள் வந்து காட்டு விலங்குகள் அழிச்சு நரிக்கொம்பு எடுத்து உங்கள்கிட்ட விற்க தான் முடியும், பட் அந்த நரிக்கொம்புனால எங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது, உங்களுக்கு நடக்கிறதுலாம் எங்களுக்கு நடக்காது, எங்களுக்கு வந்து அது எங்களுக்கு எங்களோட இனத்துக்கு பெறப்பட்ட சாபம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி நரிக்கொம்பை வந்து விற்று மோசடி பண்ணுவாங்க. அந்த மோசடியுமே அந்த புத்தகத்தில் இருக்கான்.
அப்புறம் வந்து ஒரு அந்த நாடகக்காரர் பாடாடோபா நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நாடகம் நடத்த போகிறேன், இந்த நாடகத்தை வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, அதுவும் இன்றைக்கி இந்த நாடகம் இப்போ தான் நடக்க போகுது, இப்போ விட்டாங்கன்னா அவங்க வந்து சிலோனுக்கும் அந்த மாதிரி போயிடுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு வந்து அவங்கள நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ இந்த நாடகத்தை வந்து வெளிநாட்டில் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, அது அது தமிழகத்தில் இந்தியாவில் பண்ண பண்ண போகிற முதல் நாடகம், அந்த மாதிரி உள்ள நாடகம் இந்த நாடகம் தான். இதை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் வெளிநாடு தான் காசு செலவழிச்சு போய் பார்க்கணும், அது மாதிரி நாடகம் நடிக்கிறவங்களும் வந்து வெளிநாடு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து முக்கியமாக பாருங்கள், உங்களுக்கு முதல் சீட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, ரெண்டாவது சீட்டுக்கு வந்து ரெண்டு ரூபா, மூணாவது மூணாவது சேருக்கு வந்து நாலு ரூபா, ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி நாடகம் விளம்பரம் ஃப்ராடாக பண்ணி பார்த்தா அது வந்து அவ்வளோ ஒருத்தாலாம் இருக்காதான். பட் ஆனால் அந்த மாதிரி நாடகத்தை வந்து பிளான் பண்ணி அதுலேருந்து ஒரு ஏமாற்றுவாங்களா, அந்த மோசடி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பொங்கல் பிச்சை, பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு வந்து எங்கள் ஊரில் ஒரு திருவிழா வைக்கிறோம், இந்த மாதிரி கும்பாபிஷேகம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் வந்துடுவாங்களா. ஊரில் வீட்டுக்கும் போய் நாங்கள் பொங்கல் வைக்கிறோம் பொங்கல் வைக்கிறோம்னு சொல்லி ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்து அதில் ஏகப்பட்ட பேர் அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போய் எல்லாத்தையுமே வந்து வித்துட்டு இருப்பாங்க. அதை வச்சுமே நிறையா ஃப்ராடு பண்ணிட்டு இருப்பாங்களாம் அந்த போலி பொங்கல் பிச்சை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி தான் வந்து பொங்கலுக்கு அப்புறம் தீபாவளி வந்து அரசியல் காரணத்தினால தீபாவளியை பெருசாக்கிட்டாங்க, பொங்கல்ன்றது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு, அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஏமாத்திட்டு இருப்பாங்களாம். அப்புறம் வந்து கள்ளுக்கடை ஆசாரம்னு சொல்லிட்டு அஞ்சாவது கள்ளுக்கடை ஆசாரம் சொல்கிறாங்க. அது எப்படி ஏமாற்றுவாங்கன்னா, இப்போ கல்லு கடைக்கு கல் குடிக்க போகிறவங்க வந்து ஒரு ஜாதிக்காரங்க வந்து ஒரு பத்து பேர் போனால் அங்கே உள்ள கிளாஸ் எல்லாமே வந்து அவங்க பேர் போட்ட மாதிரி வந்து வச்சுருவாங்களாம். இது எல்லாமே உங்கள் ஜாதிக்காரங்க கிளாஸ்ன்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் ஊற்றி கொடுப்பாங்களாம். இப்போ வேறு ஜாதிக்காரங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்துட்டா அப்படியே அந்த கிளாஸை வந்து அவங்க ஜாதிக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதி ஜாதிக்காரங்க கிளாஸு, உங்களுக்கு மட்டும் தான் அந்த கிளாஸை நான் ஊற்றி தருவேன், கண்ணாடி கிளாஸில் வேறு ஜாதிக்காரங்களுக்கு வந்து ஊற்றி தரவே மாட்டேன்னு சொல்லிட்டு எப்பப்போல்லாம் எந்தெந்த ஜாதிக்காரங்களாம் வராங்களோ ஒரே கிளாஸை அவங்களுக்கு தகுந்த மாதிரி சும்மா ஏதாச்சும் ஒரு பேர் எழுதியோ இல்லை அவங்க உங்களுக்காக மட்டுமே ஒதுக்கி வைக்கப்பட்ட கிளாஸ்ன்னு சொல்லி அப்படி ஒரே கிளாஸை தான் வந்து ஒரு ஒரு எல்லா ஜாதிக்காரங்களுக்குமே பயன்படுத்தி அதை வச்சு ஏமாற்றி வந்து அந்த கல்லு கடையை நடத்துவாங்களாம். ஆனால் உண்மையிலேயே ஒரே கிளாஸ் தான் இருக்குமா, அப்படி தான் இருக்கணும். பட் ஆனால் அவங்க வந்து அப்படி சொல்லுவாங்களாம். இவங்க வந்திருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பரவாயில்லப்பா நம்ம ஜாதிக்காரங்கன்னு சொல்லி தனியாக கிளாஸ்லாம் வச்சிருக்கான், அப்போ நம்ம இனிமேல் இந்த கல்லு கடையில் வந்து குடிப்போம், நமக்குன்னு தனி கிளாஸ், நமக்கு அது ஒரு பெருமை அப்படின்னு சொல்லி மக்களுமே ஏமாந்து அந்த கல்லு கடையிலே குடிப்பாங்களாம். அதுவுமே ஒரு வகையான திருட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்றதை வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க, கல்லுக்கடை ஆசாரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. அடுத்து வந்து இந்த ஜாதி போராட்டத்துக்காக வந்து சுயநலத்துக்காக வந்து ஜாதி போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லி எல்லா மக்களையும் திரட்டிட்டு போய் அவங்களோட சொந்த காரணத்துக்காக வந்து ஜாதி போராட்டம் நடத்துவாங்களாம். இப்போ எனக்கு ஒருத்தனுக்கு பார்க்கணும்னா இது வந்து தனிப்பட்ட பகையாக பார்க்காம நம்ம வந்து ஜாதியை வந்து உள்ளே கிளப்பி விட்டுட்டு நம்ம இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி நம்ம மொத்தமாக அவனை வந்து அழிச்சிடலாம்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றி இந்த மாதிரிலாம் வந்து ஏமாத்து வேலை பண்ணி மக்களை எடுத்துகிட்டு போய் அடிதடி கலவரம் பண்ணுறதுன்னு சொல்லி ஜாதியை வச்சுமே வந்து நிறைய மோசடிகள் நடந்திருக்கான். பாருங்கள், இப்போவும் நடந்துதான் இருக்கும், இப்போவும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நூற்றி இருபது நூற்றி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ராஜகோபால பூபதி வந்து ராஜகோபால பூபதி வந்து அந்த புக்கை பேர் புத்தக பேர் நான் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன், அப்போ தான் எனக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். ராஜகோபால பூபதி தான் அவர்.
அவரோட புத்தகம் பேர் மதிமோச விளக்கம். ஸோ மதிமோச விளக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஏமாற்றுவாங்கன்னு சொல்லி இந்த ஜாதியை வச்சு ஏமாத்துறதுமே வந்து அப்போ நடந்திருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆறு ஏமாற்ற ஏமாற்றங்கள் மட்டும் இங்கே சொல்லியிருக்காங்க அந்த புத்தகத்தில் உள்ளது. கிட்டத்தட்ட வந்து நூற்றி இருபத்தோரு வகை மோசங்கள் நடந்து நடந்திருக்கு. அதில் வந்து நூற்றி அதில் வந்து ஒரு ஆறு மட்டும் தான் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த ராஜகோபால பூபதி. அதுக்கப்புறம் அந்த ராஜகோபால பூபதியை பற்றி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லி அந்த புத்தகத்தை பற்றி சொல்லி இந்த பகுதியை வந்து நிறைவு பண்ணுறாங்க. நானுமே நிறைவு பண்ணியிருக்கேன் அதை படித்து. இதுதான் வந்து லாஸ்ட் பக்கம். ராஜகோபால பூபதி எதிர்காலத்தில் தோற்கடிக்கப்படவில்லை, தனது நிகழ்காலத்திலேயே அவர் வீழ்த்தப்பட்டார்னு சொல்கிறாங்க. அவர் வந்து எதிர்காலத்திலலாம் வந்து தோற்கடிக்கப்படல, நிகழ்காலத்திலேயே வந்து வீழ்த்தப்பட்டார். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அவரோட அந்த புத்தகத்தில் வந்து ரெண்டாவது பதிப்பு மூணாவது பதிப்பு போடும்போது அவரோட புத்தகத்தை காப்பி அடித்து சில பேர் வந்து அதை அவங்க ரிலீஸ் பண்ணுற மாதிரி பண்ணி நிறைய ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்றதையுமே அவர் சொல் இங்கே சொல்ல வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த புத்தகத்தின் முதல் பதிப்பு வந்துள்ளது. நல்ல வரவேற்பை பெற்று இரண்டு பதிப்புகள் விற்று தீர்ந்த நிலையில் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை வைத்து இன்னொரு புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. தனது மூன்றாவது பதிப்பின் முன்னுரையில் அவர் கூறுகிறார், வந்து மோசங்கள் மோசடிகளை பற்றி எழுதின புத்தகம் இது. இது வந்து மூணாவது பதிப்பு நான் போடுறேன். ஆனால் இந்த புத்தகத்துலேருந்தே எடுத்து சில பேர்த்துக்கு வந்து எழுத தெரியாமல் பேச தெரியாமல் சில பேர் உள்ளவங்க வந்து தானும் வந்து பெரிய புலவர்னு சொல்லி இதிலிருந்து காப்பி அடிச்சுமே நிறையா பேர் வந்து மோசம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மோசடி புத்தகத்தோட மூணாவது பதிப்பில் வந்து அவருமே வந்து சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் அந்த புத்தக உரிமையை வந்து நான் ஒருத்தர் கொடுத்துட்றேன், அவரே வந்து அச்சிட்டுன்னு சொல்லி அந்த உரிமையுமே வந்து இன்னொருத்தர் கொடுத்துருக்காரு. ஸோ ஜி செல்வபதி செட்டி அண்ட் கம்பெனியாருக்கு என் புத்தக உரிமையை விற்று இந்நூலை வெளியிட அனுமதியும் கொடுத்து விட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் திருடிக்கிட்டு தான் இருப்பீங்க, நான் இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு என் புத்தகத்தை கொடுத்து அவங்க வெளியிட வந்து அவங்களுக்கு அனுமதியும் கொடுத்துட்டேன், இனிமேல் அவங்களே வெளியிட்டோம், ஏன்னா அஃபிஷியலாக வந்து நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து ஃப்ராடு பண்ணுறீங்க, நான் இன்னொரு கம்பெனிகிட்ட கொடுத்துட்டேன், நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்க உங்களை பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த கம்பெனிகிட்ட வந்து உரிமையை வந்து கொடுத்துட்டாராம். நூற்றி இருபத்தொரு மோசடிகளை விளக்கும் இந்த புத்தகமே நூற்றி இருபத்தி ரெண்டாவது மோசடியின் சான்றாக மாறியுள்ளது. மோசடியை பற்றி எழுதப்பட்ட முதல் நூல் மட்டுமல்ல, மோசடிக்கு இரையான முதல் நூலாகவும் இது இருக்கக்கூடும். மோசடியை பற்றி எழுதப்பட்ட முதல் நூல் மட்டுமல்ல, மோசடிக்கு இரையான முதல் நூலாகவும் இது இருக்கக்கூடும். ஒரு வகையில் அந்த மோசடி நிகழ்வும் நூலின் உள்ள உள்ளடக்கத்துக்கு வலி சேர்க்கும் பங்களிப்பையே செய்துள்ளது. மோசடிக்கு எதிரான விழிப்புணர்வுக்கு மோசடிக்காரர்களும் தங்களின் பங்களிப்பை செய்துள்ளனர் சொல்லி இந்த பகுதியை வந்து முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட கதைகளின் கதை சு.வெங்கடேசன் அவர்கள் பன்னெண்டு கட்டுரைகள் நிறைந்த புத்தகம். இதுக்கு முன்னுரையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து கதைகளுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்று குறிப்புகளையும் வரலாற்றுக்குள் செரிமானமாகி கிடக்கும் கதைகளையும் பற்றிய கட்டுரைகள் இவை. வரலாறு, சமூகவியல், மானிடவியல் கோணத்தில் கண்களை அகலச் செய்யும் ஆச்சரிய தகவல்கள் நிரம்பிய பன்னிரண்டு கட்டுரைகள் இடம்பெற்ற இடம்பெற்றுள்ள நூல் இதுன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நிறைய வரலாறுகள் நிகழ்ந்த நூல் கதைகளின் கதை சு.வெங்கடேசன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் சொல்லி விகடன் பிரசுரம் போட்டிருந்தாங்க அந்த ஆப்பில். நம்ம வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தால் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கூட வாங்கிடலாம். நீங்கள் வாங்கி படிங்க. அடுத்தவங்களுக்கு வந்து யாரெல்லாம் கேட்குறாங்களோ அது ஒரு நூறு வருஷத்துக்கு திரும்ப நிற்கும். எல்லாத்துக்கும் படித்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம். நேரம் ஒதுக்கி படிங்க. நன்றி.